நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பாலசுப்ரமணியன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். புகையிலை விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கும் பயிர், பணப்பயிர். ஆனா அதைவிட இன்றைய இளைஞர்களின் உடல் நிலையை மிக மோசமாக பாதிக்கக்கூடிய பயிர். அதோடவா புகையிலைய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றி விற்பனை செய்து கூடுதல் லாபம் பார்க்கும் வியாபாரிகள். இதன் மூலம் அரசாங்கத்துக்கும் வருமானம் கிடைக்கிது. நம்ம நாட்டில் மட்டுமில்ல, உலக அளவில் புகையிலை பெரும் பாதிப்பை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கு. நாமளும் அதை வேண்டாம்னு ஒதுக்குறதில்ல. உலக அளவில் ஓராண்டுக்கு சுமார் 60 லட்சம் பேர் புகையிலை பழக்கத்தால் உயிர் இழப்பதாக ஒரு ஆய்வு சொல்லுது. இந்நிலை தொடர்ந்தால் இன்னும் ஒரு 10-12 ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை 80 லட்சத்தை தொடும்னு எச்சரிக்கை விடுக்கின்றனர். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒண்ணுமே நடக்காதது போல இந்த மிஸ்டர் பொதுஜனம் சுத்திக்கிட்டு இருக்கு. புகையிலையை வாங்கி பயன்படுத்துறவங்க எனக்கென்ன, எனக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு புகையிலை பொருட்களை பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதன் பலனை அவங்க மட்டுமா அனுபவிக்கிறாங்க, அவர்களை சார்ந்தவர்களும் தான். இதை மறந்துடக்கூடாது. பாலசுப்ரமணியன் சார், உலக அளவில் புகையிலை பழக்கத்தால் ஏற்படும் உயிரிழப்புல 6ல் 1 நம்ம நாட்டில் நடைபெறுதுங்கிறது கவலையான செய்தி. புகையிலையில் இருக்கிற நிக்கோட்டின் என்ற மூலப்பொருள் அதை பயன்படுத்துபவர்களின் மூளையை தன் வசப்படுத்தி போலியான ஒரு திருப்தியையும் சுறுசுறுப்பையும் ஏற்படுத்தும். இதற்கு அடிமையாயிடுறாங்க இளைஞர்கள். இதனால மறுபடியும் மறுபடியும் புகையிலை பொருட்களை அவர்கள் பயன்படுத்துறாங்க. புகைப்பது, பீடி, சிகரெட், சுருட்டு, வாயில புகையிலை போட்டு அடக்கிறது, அப்புறம் புகையிலை பொருட்களை கையில தேய்ச்சி உதட்டுக்குள்ள வைக்கிறது, மூக்குப்பொடி போடுறதுன்னு ஏகப்பட்ட வழிமுறைகளில் இளைஞர்கள் பயன்படுத்தி வீணா போறாங்க. கிராமங்களில் வெத்தலைப்பாக்கு சுண்ணாம்பு போடும் பழக்கம் இருக்கு. வெத்தலைப்பாக்கு சாப்பாடு சாப்பிட்ட உடனே போடுறதுனால செரிமானம் நல்லபடியாக ஆகும். கூடவே கால்சியம் சுண்ணாம்பு சத்து சேரும். ஆனால் இந்த வெத்தலைப்பாக்கோட புகையிலையையும் சேர்த்து போடுறாங்க பெரியவங்க. இது தவறு. புகையிலை கொண்டு தயாரிக்கப்படும் சிகரெட்ல நச்சு வாயுக்கள், வேதியியல் மூலக்கூறுகள், வடிகட்ட முடியாத நுண் மூலப்பொருட்கள்னு சுமாரா 4000 நச்சு ரசாயனங்கள் இருக்காம். இதுல புற்றுநோயை உருவாக்கும் கார்சினோஜன் என்ற ரசாயனங்களின் எண்ணிக்கை மட்டும் 43. நிக்கோட்டின், இது பூச்சிக்கொல்லி மருந்துகளில் பயன்படுத்தப்படும் விஷப்பொருட்களுக்கு சமமானது. கார்பன் மோனாக்சைடு, இதுவும் புகையிலையில இருக்கு. ரத்தத்தில் உள்ள பிராணவாயுவை வெளியேற்றுமா இது. பிராணவாயு பற்றாக்குறை ஏற்பட்டால் சும்மா உட்காந்துருந்தா கூட மூச்சு வாங்கும். பாலசுப்ரமணியன் சார், புகையிலை பழக்கத்தை நிறுத்துவதற்கான காரணத்தை தெரிந்து அவற்றை பட்டியலிட்டு திரும்ப திரும்ப மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கணும். புகைப்பிடிக்க கூடாது என்ற முடிவில் தீர்மானமாக இருந்தால் உடனடியாக நிறுத்திடலாம். அந்த மன வேகம், அந்த மன வலிமை வேணும். புகையிலையினால நமது உடல் மட்டுமா கெட்டு போகுது, நம்மை சுற்றி இருப்பவர்கள், நமது சூழல் எல்லாமே பாதிக்கப்படுதுங்கிறத நினைவுல வச்சுக்கணும். புகையிலை பயிரிடும் விவசாயிகளும் மனம் மாறி மாற்றுப் பயிர்களுக்கு போகணும். அதற்கு அரசாங்கம் அவர்களை ஊக்குவிக்கணும். எதையாவது ஒன்று இழந்தாதான் இன்னொன்று கிடைக்கும். அதனால இனிமே இப்படி சிந்திச்சு செயல்படுவோம். என்ன சொல்றீங்க? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.